மதுரை சித்திரை திருவிழா பற்றி மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிரபலமான பழமையான மரபு கதைகளையும் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மைகளையும் அதை நிறுவுவதற்கான பல்வேறு சான்றுகளையும் தான் இந்த பதிவில் நாம பார்க்க இருக்கோம். தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டு தலைநகரம் மதுரைங்க. இலக்கியங்கள்ல நெடுங்காலமா பேசப்படுகிற ஊர் என்பதாலும் இங்க அரசாளக்கூடிய மீனாட்சி தாய்வழி சமூகத்தினுடைய எச்சப்பாடா இருப்பதாலும் மதுரைக்கு அப்படி ஒரு சிறப்பு. மேலும் ஒரு பெண் தெய்வம் தனியா முடிசூடி திக்விஜயம் செய்யக்கூடிய வழக்கம் வேற எந்த ஊர்லயும் இல்லைங்க. அதே போல அவளுடைய பெயரை சாதி வேறுபாடுகள் இல்லாம எல்லோரும் சூட்டிக் கொள்றாங்க. இந்த சிறப்பும் வேற எந்த தெய்வத்துக்கும் கிடையாதுங்க. அதனால பெண்ணினுடைய தனித்த உரிமையை பேணி காக்கக்கூடிய சடங்குகளும் திருவிழாக்களும் உணர்வு மாறாம தகித்து கொண்டிருப்பதால பண்பாட்டினுடைய விழுமியங்கள்ல மதுரைக்கு எப்போதுமே தனிப்பெருமை இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மதுரையில ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய சித்திரை திருவிழாவுக்கு திருவிழாக்களினுடைய திருவிழா அப்படின்னு மங்காத புகழ்மொழியும் இருக்குங்க. இந்த விழாவில் தமிழகம் மட்டும் இல்லாம உலகம் முழுவதுமே இருந்து பல லட்சக்கணக்கான மக்கள் மதுரைக்கு வந்து செல்வதா புள்ளி விவரங்கள் தெரிவிக்குது. இதை வெறும் சைவ வைணவ சமயங்களோட விழாவாகவே சுருக்கி விட முடியாதுங்க. மீனாட்சி கோயில் கொடியேற்றத்துல துவங்கி அழகர் மீண்டும் மலைக்கு திரும்பக்கூடிய வர மொத்தம் இருபத்தி ரெண்டு நாட்கள் நடக்கக்கூடிய இந்த திருவிழாவில் பெரும் பொருளாதார சுழற்சியும் சமூக தொடர்பும் நிகழுது. திருவிழாவுக்கு முன்னதா அழகர் வேடமிடுவதற்கான பிரத்யேக உடைகளை, உபகரணங்களை புது மண்டபத்துல வாங்குவது, தேர்முட்டி அருகே ஆட்டுத்தோல்ல செய்யப்பட்ட பைய வாங்கி துருத்தி நீர்த்தளிக்க பயன்படுத்துவது, திரியெடுத்து ஆடுவது, நீர்மோர் பந்தல்கள் அமைப்பது, குழந்தைகளுக்கு தலைமுடி மழித்து காது குத்துவது, சாதி பேதம் இல்லாம எல்லா மக்களும் அழகரை காண ஒன்றா திரள்வது அப்படின்னு இது போன்ற பல்வேறு நிகழ்வுகள் சமூகத்தை உயிர்ப்பிக்குதுங்க. மீனாட்சி கல்யாணம் மற்றும் கள்ளழகர் மதுரை வரக்கூடிய நிகழ்வையும் தொடர்புபடுத்தி புழங்கக்கூடிய பழமையான மரபு கதை ஒன்றும் மக்கள்கிட்ட இருக்குங்க. தன்னுடைய தங்கை மீனாட்சியினுடைய திருக்கல்யாணத்துக்காக சீர்வரிசைகளோட மதுரை வராரு கள்ளழகர். அவர் வருவதற்கு முன்னாடியே மீனாட்சியினுடைய கல்யாணம் முடிந்து விட்டதால கோபித்து கொண்ட அவர் வைகை ஆற்றில் இறங்கி குளித்துவிட்டு வண்டியூர் சென்று விடுகிறார் அப்படின்னும், அன்றிரவு அங்கு தன்னுடைய காதலி துலுக்க நாச்சியார் வீட்டில் தங்கிட்டு மீண்டும் அழகர் மலைக்கு திரும்பி விடுகிறார் அப்படின்றதுதான் அந்த கதை. இந்த கதையினுடைய திரைய நூலளவு விளக்கி பார்த்தா கூட சமயம், பண்பாடு, சமூகம், அரசியல் சார்ந்து பல்வேறு சந்தேகங்கள், கேள்விகள் நம்ம துளைப்பதை தவிர்க்க முடியாதுங்க. உண்மையில எதற்காக மதுரை வருகிறார் அழகர்? சைவ தெய்வமான மீனாட்சி கல்யாணத்திற்கும் வைணவ தெய்வமான அழகர் ஊர்வலத்துக்கும் என்ன தொடர்பு? அழகர் கோயிலில் இருந்து கள்ளர் வேடமேற்று மதுரை வருவது ஏன்? தல்லாகுளம் வர கள்ளழகர் வேடத்துல வந்தவர் அங்க மீண்டும் அழகரா மாறுவது ஏன்? அழகர் கோயிலில் இருந்து இருபது கிலோமீட்டர் தூரம் ஊர்வலமா மதுரை வரக்கூடிய அழகர் தன்னுடைய தங்கை மீனாட்சி கோயிலுக்கு செல்லாதது ஏன்?
ஆற்றில் இறங்குவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் நடக்கக்கூடிய கல்யாணத்துக்கு ஏன் வரவில்லை? தல்லாகுளம் வர வந்துட்டு ஆற்றை கடந்து மதுரைக்குள்ள நுழையாமலேயே திரும்பி விடுவது ஏன்? வண்டியூர்ல உள்ள பெருமாள் கோயில்ல தங்கக்கூடிய அழகரை துலுக்க நாச்சியார் வீட்டிற்கு செல்வதா கூறுவது ஏன்? இப்படியா அழகரினுடைய மதுரை வருகை குறித்து எழுந்த பல்வேறு கேள்விகளால அலைக்கழிக்கப்பட்ட மனதுக்கு அமைதி தேடக்கூடிய விதமா மக்கள் அப்படி ஒரு கதையை படைச்சு வழங்கி வந்திருக்காங்க அப்படின்னு தன்னுடைய அழகர் கோயில் அப்படின்ற ஆய்வு நூல்ல குறிப்பிட்டிருக்காரு பண்பாட்டு ஆய்வறிஞர் தோ பரமசிவம் அவர்கள். அவர் அதற்கான உண்மை காரணங்களை தகுந்த ஆதாரங்களோடையும் நிறுவியிருக்காரு. அழகரோட மதுரை பயணத்தினுடைய நோக்கம் சொல்லிட்டு பார்த்தோம்னா, மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் அளிப்பதற்காக வண்டியூர் அருகில் இருக்கக்கூடிய தேனூர் மண்டபத்திற்கும் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை பெற்றுக்கொள்வதற்காக தல்லாகுளம் பெருமாள் கோயிலுக்கும் வருவதுதான் அழகரினுடைய மதுரை பயணத்தினுடைய நோக்கம் அப்படின்னு கோயில் திருவிழாவினுடைய அழைப்புதல் கூறுதுங்க. மீனாட்சி கல்யாணத்துக்கும் அழகர் வருகைக்கும் உள்ள தொடர்புன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, பாண்டிய நாட்டில் சைவ வைணவ எதிர்ப்பு போராட்டம் நெடுங்காலமா இருந்து வந்திருக்கு. அதனால சைவ வைணவ சமயங்களை ஒருங்கிணைக்கக்கூடிய முயற்சியா இரு விழாக்களும் இணைக்கப்பட்டதா சொல்லப்படுது. மாசி மாதம் நடைபெற்ற மீனாட்சி திருக்கல்யாண திருவிழாவை அறுவடை முடியாத நிலையில வேளாண்மை பெருமக்களால காண முடியாம இருந்ததால அந்த விழா சித்திரை மாதத்துக்கு மாற்றப்பட்டிருக்கு. சித்திரை திருவிழா தேரோட்டம் மாசி வீதியில நடப்பது இதற்கான சான்றா இருக்குங்க. சோழவந்தான் அருகே இருக்கக்கூடிய தேனூர் அப்படின்ற இடத்துக்கு சென்று வந்து கொண்டிருந்த அழகர் ஊர்வலம் திருக்கல்யாணம் முடிஞ்சு இரண்டு நாட்கள் கழித்து மதுரைக்கு வரும்படி மாற்றப்பட்டிருக்கு. வண்டியூர் அருகே மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் கொடுக்க அழகர் செல்லக்கூடிய மண்டபத்தினுடைய பெயர் தேனூர் மண்டபம். தேனூரை சேர்ந்தவங்க தான் இங்க கோயில் மரியாதை பெறுறாங்க அப்படின்றது அதற்கான சான்றா அமைஞ்சிருக்கு. இந்த இரண்டு விழாக்களையும் திருமலை நாயக்கர் அவருடைய ஆட்சி காலத்துல தான் இணைச்சிருக்காரு. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அமைச்ச தேர்களை இழுக்க ஆட்களை சேர்க்கவும், கால்நடை சந்தைகளை நடத்தவும், மக்கள் தமக்குள்ள கலந்துரையாடவும் மிகப்பெரிய திருவிழாவாக சித்திரை திருவிழாவை மாற்றக்கூடிய நோக்கத்திலும் திருமலை நாயக்கர் இதை செஞ்சிருக்காரு. திருவிழாக்களை மாற்றக்கூட தனக்கு அதிகாரம் இருப்பதை காட்டவும் அவர் இந்த வாய்ப்பை பயன்படுத்தியிருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. அழகர் ஊர்வலத்துல உடைகள், நகைகள், பிற அணிகலன்களை எடுத்து வரக்கூடிய வண்டிகளும் உண்டியல்களை ஏந்திய வண்டிகளும் வரும். அதையே தங்கை மீனாட்சிக்கு அண்ணன் அழகர் திருமண சீர் கொண்டு வருவதாகவும் நம்பி மக்கள் தங்கள் கதைக்குள்ள சேர்த்திருக்காங்க. மற்றபடி அழகர் ஊர்வலத்துக்கும் மீனாட்சி கல்யாணத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அழகர் கள்ளழகரா மாறுவதனுடைய காரணம் பார்த்தீங்கன்னா, திருமலை நாயக்கர் காலத்துக்கு பின்னாடி மதுரையாண்ட விஜயரங்க சொக்கநாதன் ஆட்சி காலத்துல ஊருக்குள்ள புகுந்து தாக்கக்கூடிய அளவிற்கும் அழகர் கோயில் பகுதியில உழவு தொழில் நடத்த இயலாம தொல்லை தரும் அளவும் கள்ளர் சாதியினர் வலிமை பெற்றிருந்தாங்களாம். அந்த காலகட்டத்துல அழகர் ஊர்வலத்தை ஒரு முறை கள்ளர்கள் மறிச்சிருக்காங்க.
அதன் தொடர்ச்சியா அந்த சமூகத்தினருக்கு இறைவனுடைய கள்ளர் திருக்கோல மரியாதை தருவதற்கு கோயில் உடன்பட்டிருக்கு. மேலும் கோயில் சொத்துடைமை நிறுவனமா இருந்ததால அதை காத்து கொள்வதற்கும் கள்ளர்களோடு உறவு கொண்டு அதற்கு ஆன்மீக வண்ணமும் தரப்பட்டிருக்கு. இதனுடைய காரணமாகத்தான் அழகர் கோயிலில் இருந்து மதுரை நோக்கி கிளம்பக்கூடிய அழகர் ஒரு கையில வளரித்தடி, மற்றொரு கையில சாட்டை கம்பு, ஆண்கள் இடுகின்ற ஒரு வகையான கொண்டை, உருமால், காதுகள்ல கடுக்கன், காங்கு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கருப்பு புடவை ஆகியவை அணிஞ்சு கள்ளர் தோற்றத்துல வராரு. தல்லாகுளத்துல கள்ளழகர் அழகராக மாறுவதனுடைய காரணம் பார்த்தீங்கன்னா, அழகர் ஊர்வலம் மதுரையை சேர்ந்த உயர் சாதியினரால தல்லாகுளத்துல மறிக்கப்பட்டிருக்கலாம். பிராமண பூஜை பெறக்கூடிய பெருந்தெய்வமான அழகர் கள்ளர்களை போல வேடமணிஞ்சு வந்தது இதற்கு வலுவான காரணமா இருக்கலாம். மோதலுக்கு பின்னாடி ஏற்பட்ட உடன்பாட்டுல அழகர் மதுரை நகருக்குள்ள வருவது தடுக்கப்பட்டு வைகை ஆற்று பகுதியிலும் வண்டியூரிலும் கள்ளர் வேடம் தடை செய்யப்பட்டிருக்கலாம். அழகரின் ஊர்வலம் தல்லாகுளம் பகுதிக்கு வரும்போது ஒருமுறை பாண்டிமுனி அதை மறிச்சு கொண்டதாகவும் உடனே அழகர் அவருடைய காவலாளியான பதினெட்டாம் படி கருப்பனை நினைத்ததாகவும் கருப்பன் வந்து பாண்டிமுனியை விரட்டிவிட்டு அந்த இடத்திலேயே அமர்ந்து விட்டதாகவும் சொல்லப்படுது. அதனுடைய காரணமாகத்தான் தல்லாகுளத்துல கருப்பசாமி கோயில் ஏற்பட்டது அப்படின்னு ஒரு கதையும் வழக்குல இருக்குங்க. மதுரை நகருக்குள்ள அழகர் வராததனுடைய காரணம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மதுரை தங்கச்சி பூமி, அழகருக்கு அக்கறையும் மீனாட்சிக்கு இக்கரையும் தீந்துட்டு அழகருக்கு எல்லை அவ்வளவுதான் அப்படின்ற புழங்கு மொழிகள் அழகருக்கும் மீனாட்சிக்கும் எல்லைகள் வரையறுக்கப்பட்டன அப்படின்றத உணர்த்துதுங்க. அழகருக்கு வைகை ஆற்றினுடைய தென்கரையில நகர்பகுதிக்குள்ள ஒரே ஒரு திருக்கன்று இருக்கு. யானைக்கல் பகுதியில திருமலைராயர் படித்துறையை அடுத்து ஐயங்கார் தோப்பு மண்டகப்படி அப்படின்னு திருக்கன்று இருக்குங்க. இந்த மண்டகப்படிக்கு அழகர் பல்லக்கு வருவதில்லையா. மாறா வைகையினுடைய வடகரையில ஒரு மண்டகப்படியில அழகரினுடைய பல்லக்கு இருக்க அழகரினுடைய திருவடியா கருதப்படக்கூடிய சடாரியை மட்டும் ஒரு சிறிய பல்லக்கில் எடுத்து வந்து பூஜை செஞ்சு திரும்பவும் கொண்டு செல்றாங்க. அழகர் வர முடியாத காரணத்தால தான் அவரது திருவடியை மட்டும் அங்கு எடுத்து செல்கிறார்களோ அப்படின்ற எண்ணம் அழகரினுடைய வருகை நகருக்குள் தடுக்கப்பட்டதை உறுதி செய்து. அப்படின்னா அழகர் கள்ளர் வேடம் ஏற்க துவங்கக்கூடிய முன்னாடி நகருக்குள்ள வந்திருப்பாரா அப்படின்ற கேள்விக்கும் ஒரு சான்று இருக்குங்க. மதுரை அரசரடி ஆரப்பாளையம் பகுதியில அழகரடி அப்படின்ற பகுதி இருக்கு. அங்க அழகரினுடைய இரு பாதங்கள் கல்ல செதுக்கப்பட்டு அது ஒரு சிறிய கோயிலா மாற்றப்பட்டு மக்களால அழகரடி அப்படின்னு அழைக்கப்படுது. ஒரு காலத்துல அழகர் வந்து இங்கு தங்கியதா ஒரு வழக்கு மரபு இப்பகுதி மக்களிடத்துல நிலவுவதாலும் அடி அப்படின்ற சொல் இடத்தை குறிப்பதாலும் இப்பகுதி அழகரடி அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதனால கிராமப்புற தாழ்த்தப்பட்ட சாதியினரான அழகரினுடைய அடியவர்களுக்கும் மதுரை நகரத்து உயர் சாதியினரான சைவர்களுக்கும் நடந்த போராட்டங்கள் காரணமாக தான் அழகர் மதுரை நகருக்குள்ள வருவதில்லை அப்படின்னு சொல்லப்படுது. துலுக்க நாச்சியார் வீட்டிற்கு அழகர் செல்வதா கூறுவதனுடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா, வண்டியூர்ல துலுக்க நாச்சியார் கோயில் இல்ல, அங்க பெருமாள் கோயில தான் அழகர் தங்குறாரு. அதையே துலுக்க நாச்சியார் கோயில் அப்படின்னும் அங்க பல்லாண்டுகளுக்கு முன்னாடி அழகர் தங்கக்கூடிய இரவுல இஸ்லாமியர்களும் கலந்து கொண்டு வான வேடிக்கைகள் நடத்தியதாகவும் தகவல்கள் இருக்கு. இஸ்லாமியர்கள் படையெடுப்பின் போது திருவரங்கம் கோயிலில் நடைபெற்ற கொள்ளை சம்பவங்களுக்கு பின்னாடி திருமாலாணையால சாந்து நாச்சியார் எனும் துலுக்கு நாச்சியார் அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால துலுக்கு நாச்சியார் கதை இஸ்லாமிய படையெடுப்புக்கு மற்றும் திருவரங்க கோயில்ல சிதைவு ஆகியவற்றினுடைய நினைவிலிருந்து உருவாகி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. துலுக்கு நாச்சியார் கதை வழியா தெய்வீக சாயலுடன் ஒரு உறவு முறையை கற்பித்து கொண்டு வலிமையான எதிரிகளான இஸ்லாமியனுடைய பகை உணர்ச்சியை தமிழ்நாட்டில் வைணமும் மழுங்க செய்திருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதுவே வண்டியூர்ல தன்னுடைய காதலி துலுக்கு நாச்சியார் வீட்டில் அழகர் இரவு தங்குவதாக கூறப்படுவதனுடைய கதைக்கு காரணமா சொல்லப்படுது. சித்திரை திருவிழா அளிக்கக்கூடிய அடிப்படை புரிதல் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மீனாட்சி அம்மன் கோயில் திருவிழா மதுரை நகருக்குள்ள வைகை நதிக்கு தென்புறத்துல முடிஞ்சு விடுது. அழகர் திருவிழா வைகை நதி படுகையிலும் நதிக்கு வடகரையிலுமே நடைபெறுது. மீனாட்சி திருவிழாவில் நகர மக்கள் பெரும்பகுதியினரும் அழகர் திருவிழாவில் நாட்டுப்புற மக்கள் பெருமளவிலும் பங்கேற்கிறாங்க. முன்னது நகர மக்களினுடைய விழா, பின்னது நாட்டுப்புற மக்களினுடைய விழா. அழகர் விழாவில் பங்கு பெறக்கூடிய மக்கள்கிட்ட பக்தி உணர்வோட சுற்றுலா உணர்வும் நிறைஞ்சு காணப்படுது. எளிமையினையும் ஏழ்மையினையும் வெளிக்காட்டக்கூடிய வாழ்க்கை இவர்கள்ட்ட தெரியுது. இவ்வகையான மக்கள் தான் சித்திரை திருவிழாவுக்கு உயிர் பூட்டுறாங்க. திருவிழா கூட்டத்துல எங்கும் நிறைஞ்சிருக்காங்க. நன்றி நண்பர்களே.